நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. Kadavul Anugraham நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுறேங்க. நம்முடைய Kadavul Anugraham சேனல்ல நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறாங்க. பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்க. ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய 450க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சமான வீடியோக்கள், திருமண பொருத்தம், பிரபலங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்ற நிறைய இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமா நீங்க ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னா, குடும்ப ஸ்தானத்தில் பாவ கிரகங்கள் என்ற தலைப்புல வீடியோ பார்க்க போறோங்க. பொதுவாகவே குடும்பஸ்தானம் அப்படின்னு சொன்னா ஒவ்வொரு லக்னத்திற்கும் ரெண்டாம் இடம். ரெண்டாம் இடம் தான் தனம், குடும்பம், வாக்கு அப்படி சொல்லுவோம். உதாரணத்திற்கு மேஷ லக்னம். மேஷ லக்னத்திற்கு ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷபத்துல, ரிஷபம் தான் என்ன வீடாக சொல்றோம்? தனஸ்தானம் அதுதான், குடும்பஸ்தானம் அதுதான், வாக்கு, கல்வி ரீதியான விஷயங்கள் எல்லாமே இந்த ரெண்டாம் இடம். ரெண்டாம் இடம் எப்போதுமே நல்ல நிலையில் இருப்பது சிறந்ததுங்க. பெரும்பாலும் ரெண்டாம் இடத்தோடு பாவகிரகங்கள் தொடர்பு கொள்ளாத, தொடர்பு கொள்றது என்ன அர்த்தம்? ரெண்டாம் இடத்துல பாவகிரகம் இருக்கிறது அல்லது ரெண்டாம் இடத்துல பாவகிரகம் பார்க்கிறது. இது போன்ற அமைப்புல இருந்தால் அதை குடும்பம்னு சொல்லக்கூடிய அமைப்புல வரும். அப்ப இது போன்ற அமைப்புல இருந்தாலே அங்க தாமத குடும்பம் அமையக்கூடிய அமைப்பு வந்து. ஒருவேளை சீக்கிரமா குடும்பம் அமைஞ்சிருச்சுங்க சார் அப்படின்னா கடுமையான போராட்டங்கள் அந்த இடத்துல இருக்கவே செய்யும். இந்த ரெண்டாம் இடம் எந்த நிலையிலும் பாவத்துவம் அடையக்கூடாது. அந்த பாவகம் பாதிக்கப்படவே கூடாது. பாதிக்கப்பட்டிருக்கு சார், அதனுடைய தசை நடைமுறையிலே வருதா அப்படின்னு பாருங்க. அப்ப இது போன்ற இடத்துல ரெண்டாம் இடத்துல பாவகம் இருக்கு. உதாரணத்துக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கின்றார். ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கார். அதை சனியும் பார்க்கிறார் மூன்றாம் பார்வையால. அப்ப ஒட்டுமொத்தமாக இந்த இரண்டாம் பாவகம் பாவத்துவம் அடையுது. இந்த நிலையில செவ்வாயோட தசையோ சனியோட தசையோ நடைமுறையில் வருகிற காலங்கள் கடுமையான போராட்டமான காலகட்டமாக இருக்கும். ஒருவேளை திருமணம் செய்யக்கூடிய காலகட்டத்துல இந்த செவ்வாயோட தசை நடைமுறையில் வரும்போது கவனம் செலுத்த வேண்டும் அப்படின்னு என்ன அர்த்தம்? கொஞ்சம் பொறுமையாக பார்ப்பது சிறந்தது. பொறுமையாக பார்ப்பது என்பது சிறந்த அமைப்பை தரும். ரெண்டுல ராகு இருக்காரு, எட்டுல கேது இருக்காருங்க சார். அப்ப ரெண்டாம் இடத்துல பாவகிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு அமர்றாரு. ஆனா இதுல என்ன ஒரு பாயிண்ட் வரும்? சுபத்துவம் இங்கே விதிவிலக்காக வரும் சார். ரெண்டுல செவ்வாய் அமர்ந்திருக்காரு, ஆனா ஒரு குருவின் பார்வை, ஒரு குருவோட பார்வை கிடைக்குது. இங்க குடும்பத்தை ரெண்டுல செவ்வாய் அமர்ந்து தசை நடத்தக்கூடிய காலங்கள்ல குடும்ப வாழ்க்கையில போராட்டங்கள் இருக்கும். ஆனா போராட்டத்தால குடும்பம் வந்து எப்படி இருக்கும்? அப்படியே வண்டி ஓடிட்டு இருக்கும். பெருசா எதுவும் எல்லை மீறி போகாது. ஆனா இந்த இடத்துல சுபத்துவம் இல்லாத நிலையில் இந்த செவ்வாய் தசை நடைமுறை போது இந்த இடத்துல கடுமையான பிரச்சனைகளை தரும் என்று சொல்லலாம். அப்ப இது போன்ற அமைப்பு இருக்குங்க சார். ரெண்டுல செவ்வாய் இருக்காரு. இப்போ ஒரு உதாரணத்துக்கு தனுசு லக்கணம், தனுசு லக்கணத்துக்கு ரெண்டுல செவ்வாய் இருக்காரு, அல்லது அங்க ராகு இருக்காரு, செவ்வாய் இருக்காரு, ராகு இருக்காருன்னு வச்சுங்களேன். அப்ப இந்த அமைப்புல இப்ப நம்ம என்ன முடிவு பண்ணிடணும்? இப்ப ரெண்டாம் இடம் குடும்ப ஸ்தானத்துல கொஞ்சம் பாதிப்பா இருக்கு அப்படிங்கிறப்ப நம்ம முடிவு பண்றது எப்படி பண்ணணும்? தாமதமாக குடும்பத்தை அமைத்து கொடுக்க வேண்டும். இதே காலகட்டத்துல ஆறாம் அதிபதியினுடைய தசையோ எட்டாம் அதிபதியினுடைய தசையோ புத்தியோ அஷ்டம சனியோ ஏழரை சனியில் ஜென்ம சனியோ, ஏழரை சனியில ஜென்ம சனி, விரய சனியை விட ஜென்ம சனி கடுமையான காலகட்டமா இருக்கும். 7.5 ஆண்டுகள்ல மிடில் வரக்கூடிய 2.5 ஆண்டுகள் கடுமையான காலகட்டமா, கடுமையான மன அழுத்தத்தை தரக்கூடிய காலகட்டமா இருக்கும். அப்ப இந்த காலகட்டம் நம்ம கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமா இருக்கும். அப்ப நம்மளுடைய ஜாதகத்தை நம்ம பார்க்கிறோம். லக்னத்துக்கு 2ஆம் இடம் பாவகிரகம் இருக்கு. அவர் 2ல பாவகிரகம் இருந்தாலும் எங்கெங்க பார்ப்பாரு? 8ஆம் இடத்தை பார்ப்பார். 8ஆம் இடத்துல பாவகிரகம் இருந்தா எங்க பார்ப்பார்? 2ஆம் இடத்தை பார்ப்பார். அப்ப இது போன்ற அமைப்பு இருந்தாலே நம்ம என்ன செய்யணும்? தாமதமாக குடும்பத்தை அமைத்து வைக்க வேண்டும். அப்ப இதில் நீங்க பொறுமையை கடைபிடிக்கணும். ஏனோ தானோன்னு டக்கு டக்குன்னு இதுல வந்து பொறுத்த இருக்கு அது பொறுத்த இருக்கு என்ற முடிவில் எடுக்கக்கூடாதுங்க. அதோட தசை நடைமுறையில் வருதான்னு பாருங்க. அந்த கிரகம் சுபத்துவம் அடைந்திருக்கான்னு பாருங்க. ஆனா 2ல செவ்வாய் இருந்தாலே பிரச்சனை என்ற அமைப்பு எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. 2ல செவ்வாய் இருக்காரு சார், தசை வருது சார் 50 வயசுல 60 வயசுல, பரவாயில்ல. 2ல செவ்வாய் சார் இருக்காரு, தசை முடிஞ்சிச்சு சார் 15 வயசுல, பரவாயில்லை. அந்த தசை நடைமுறையில் வருதான்னு பாருங்க. ஆனா ஜென்ரலாவே 2ஆம் இடத்தோடு பாவகரம் தொடர்பு கொள்ளும் போது குடும்பம் அமைப்பதில் ரொம்ப கவனம் செலுத்தி குடும்பத்தை அமைக்கணும். ஏனோ தானோன்னு சும்மா மேலோட்டமாக நட்சத்திர பொருத்தங்கள் என்று சொல்லக்கூடிய 10 பொருத்தத்தை பார்த்துட்டு டக்குன்னு முடிவு பண்ணக்கூடாதுங்க. ஜாதக பலனை, ஜாதக அமைப்பை, கட்ட பொருத்தத்தை சீர்தூக்கி பார்த்து தான் இணைக்கணும். 2ஆம் இடத்துல என்னென்ன பாவகங்கள்லாம், பொதுவாகவே 2ஆம் இடத்துல செவ்வாய், சனி, ராகு இது போன்ற கிரகங்கள் தான் கடுமையான பாவத்துவத்தை தரும். கேது கூட அந்த அளவுக்கு கடுமையான பாவத்தை தராது. ஆனா 2ல ராகு இருக்காரு சார், ஆனா குருவினுடைய பார்வை இருக்கு. 2ல செவ்வாய் இருக்காரு, குருவினுடைய பார்வை இருக்கு. 2ல செவ்வாய் இருக்காரு, சுக்கிரனுடைய இணைவுல இருக்காரு, அப்படின்னா பிரச்சனை இல்லை. அப்ப அந்த பாவகத்தை நீங்க பாருங்க. குடும்ப ரீதியான விஷயங்கள்ல 2ஆம் பாவகத்தை பாருங்க. இந்த மாதிரி அமைப்பு இருந்து அவயோக தசாபுத்தி நடைமுறையில் வருதான்னு பாருங்க. இப்ப உதாரணத்துக்கு கன்னி லக்னம், கன்னி லக்னத்துக்கு 2ல செவ்வாய் இருக்காரு. எங்க பாப்பாருங்க? 8ஆம் இடத்தை பாப்பாரு. 8ஆம் அதிபதி கன்னி லக்னத்துக்கு செவ்வாய் நல்லவரே இல்லை, கொஞ்சம் கூட நல்லவர் இல்லை. யாரு? செவ்வாய். இவரோட தசை நடைமுறையில போகுது. கன்னி லக்னம், ஒரு பெண்ணினுடைய ஜாதகம், 23 வயசு நடக்குதுங்க. செவ்வாய் தசை வந்துருச்சுங்க 23 வயசுல. இப்ப இந்த 23 வயசுல அவருடைய செவ்வாய் தசையில இந்த பெண்ணுக்கு திருமணம் செய்யலாமா? செய்யக்கூடாது. அதுக்காக 30 வயசு தசை செய்ய முடியுமா அப்படின்னா இவங்களுடைய பலன் அதுதான். ஏன் அப்படி எந்த அமைப்பு நம்ம சொல்றோம்? சில சார் இந்த செவ்வாயை குரு பார்க்கின்றார், அப்படி இருந்தும் கூட சற்று பொறுமையாக செய்வதுதான் நல்லது. ஏன்னா செவ்வாய் எந்த நிலையிலும் கன்னி லக்னத்துக்கு நல்லவரே கிடையாதுங்க. ஏதாவது பிரச்சனையை கொடுக்கலாமான்னு பார்ப்பார். அப்ப அந்த சுபத்துவம் அடையும் போது என்ன ஆகுது? பிரச்சனை இல்லாமலாம் இருக்க போறதில்ல, பிரச்சனை இருக்கும், அதற்கு தீர்வும் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். சுபத்துவம் அடைந்தால், சுபத்துவம் அடையாத நிலையில பிரச்சனை இருக்கும், தீர்வுலாம் கிடைக்காது. அதனுடைய சொல்யூஷனுங்கிறது வேற மாதிரி போய் முடிஞ்சிடும். அப்ப 2ஆம் இடத்தோடு பாவகரம் தொடர்பு கொள்ளுதான்னு பார்க்கும்போது அந்த அமைப்புள்ள ஜாதகத்திற்கு தாமத திருமணம், தாமதமாக குடும்பத்தை அமைத்து தருவது நல்லது என்ற அமைப்புக்கு நம்ம வரணுங்க. எந்த ஒரு 2ஆம் அதிபதியுடைய நிலையை பாருங்க. 2ஆம் இடத்துல பாவகர் இருக்குல்ல, 2ஆம் அதிபதி நல்லா இருக்காரான்னு பாருங்க.
அப்ப இது போன்ற அமைப்புலாம் நன்றாக இருந்தால் கண்டிப்பாக நல்ல அமைப்பாக இருக்கும். ஆனா முடிந்த அளவுக்கு ரெண்டாம் இடத்தோடு பாவகிரகம் தொடர்பு கொள்ளும்போது முடிந்த அளவுக்கு அந்த அவருக்கு குடும்பத்தை அமைத்து கொடுப்பது என்பது தாமதமாக குடும்பத்தை அமைத்து கொடுத்தால் நிச்சயமாக நன்றாக இருக்கும் என்று சொல்லலாங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய சேனலை பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.